மாமன்னர் மருது இருவர்களின் 224வது குரு பூஜையை முன்னிட்டு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் PR Senthilnathan மாவட்ட செயலாளர் தலைமையில் மாமன்னர் மருது பாண்டியர் திருவுருவ சிலைக்கு மலர்மாலை அணிவித்தனர். இதில் முன்னாள் அமைச்சர்கள் Dindigul Srinivasan, Natham Viswanathan, Sellur Raju, Vijayabaskar, RP Udhayakumar, Rajan Chellappa, OS Manian, Kamaraj, Thirumathi Gokula Indira, Bhaskaran, KK Umadevan, Karu Chidambaram, Ponmani Bhaskaran, R Prabhu, Parthiban ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஒன்றிய செயலாளர் CM Murugesan, நகர செயலாளர் இப்ராம்சா நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கழக கிளை கழக செயலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! அண்ணன் எடப்பாடியார் வாழ்க! வருங்கால முதல்வர் எடப்பாடியார் வாழ்க!
புரட்சி தலைவி வாழ்க! தலைவர் வாழ்க! வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! மாமன்னர் மருதுபாண்டியர் புகழ்! வருங்கால முதல்வர் எடப்பாடியார்! வருங்கால முதல்வர் எடப்பாடியார்! வருங்கால முதல்வர் எடப்பாடியார்!
24ஆம் ஆண்டு மாமன்னர்கள் நினைவு நாளுடைய நிகழ்ச்சிக்கு தமிழகத்தின் 26இல் முதலமைச்சராகும் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் ஆணைக்கிணங்க தலைமை கழகத்தின் நிர்வாகிகள், முன்னாள் அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், நம் கழகத்தினுடைய அதிமுக கழகத்தின் அத்தனை தலைவர்களும் இங்கே வந்து இன்றைக்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறோம். அஞ்சலி செலுத்துகிற முகமாக மா மன்னர்களை வேண்டி அடுத்த ஆட்சி மாறி மீண்டும் எடப்பாடி முதலமைச்சர் ஆவதற்கு அருள் புரிய வேண்டும் என்று இந்த நினைவு நாளில் வணங்கி வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி, வணக்கம்.
சார், கூட்டணிக்காக வந்து அதிமுக அலையலைன்னு சொல்லிட்டு.
இல்லை, வேணாம்.
புரட்சி தலைவி அம்மாவின் புகழ். புரட்சி தலைவி அம்மாவின் புகழ்.